வணக்கம், இது நம்பிக்கை. இந்த சீரீஸ்ல பல அதிசயங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல முக்கியமா ஒரு அதிசயத்தை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுதான் the great blue hole. இதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, the great blue hole அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிசயம் வந்து முதல்ல எங்க இருக்கு, அப்படின்னா என்ன சார்? இதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்களேன்.
அது டிஸ்கவரி சேனல் வந்து எல்லோரும் பார்க்க வேண்டிய 10 அதிசயங்கள்னு ஒரு லிஸ்ட் போட்டது.
ம்.
அதில் நம்பர் 1 வந்து the great blue hole. இந்த Great Blue Hole அப்படிங்கிறது வட அமெரிக்கா கண்டத்தின் தென் பகுதியில் உள்ள பெலிஸ் அப்படிங்கிற ஒரு நாட்டின் கடற்கரை பகுதியில் இருக்குது.
ம்.
பெலிஸ் கடற்கரையிலிருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவில் அங்கே ஒரு அற்புதமான பவளப்பாறை தீவு இருக்குது.
ம்.
லைட் ஹவுஸ் ரீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பவளப்பாறை தீவு.
ம்.
அந்த தீவில் தான் இந்த அமைப்பு இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய கடல் பள்ளம், ஒரு வித்தியாசமான தோற்றம் தரக்கூடியது. ஒரு பளிச்சு நீல நிறத்தில் தோற்றம் தரக்கூடிய ஒரு அருமையான கடல் பள்ளம்.
ம்.
இது ஸ்கூபா டைவர்ஸ் ஆர்வலர்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டாப் மோஸ்ட் சைட்.
ஓகே.
அவங்கெல்லாம் விரும்பி போகக்கூடிய ஒரு இடம். டிஸ்கவரி சேனல் பட்டியலிட்ட நம்பர் 1 பிளேஸ் டு விசிட். சரி,
சார், இதனுடைய பேரே பார்த்தீங்கன்னா Great Blue Hole அப்படின்னு வச்சிருக்காங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்து நல்லா பளிச்சுன்னு ஒரு வித்தியாசமான நீல நிறத்துல வந்து அது ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய கலர்ல வந்து தனியா அந்த இடம் தெரியுது. அதுக்கான காரணம் என்ன சார்?
3 முக்கிய காரணங்கள். முதல் காரணம், இந்த கடற்பள்ளம் மட்டும் கிட்டத்தட்ட 400 அடி ஆழம் கொண்டது. ஸோ இவ்வளவு ஆழமான ஒரு தண்ணீர் பகுதி என்ன பண்ணுதுன்னா, சூரியனில் இருந்து வரக்கூடிய கதிர்களில் மற்ற நிறங்களை எல்லாம் பிடிச்சு வச்சுக்குது.
ம்.
ஸோ நீல நிறம் மட்டும் தனியாக தெரியுது. இது நம்பர் 1 ரீசன். நம்பர் 2, இதை சுற்றி பவளப்பாறைகள் அடுக்கடுக்காக இருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்ப ரிச்சான ஒரு பகுதி, பவளப்பாறைகளுக்காக உருவான ஒரு பகுதி. ஸோ அவையெல்லாம் ஒரு பச்சை அல்லது மஞ்சள் நிறமாக இருக்கும்போது இந்த பகுதி மட்டும் தனித்து நீல நிறமாக இருக்குது.
ம்.
இது நம்பர் 2 ரீசன். நம்பர் 3, அது வந்து வானம் நீல நிறமாக இருக்கிறதுனால வானத்தினுடைய கலர் ரிஃப்ளெக்ஷன் அப்படி இந்த தெளிவான தண்ணீர் அந்த ரிஃப்ளெக்ஷன் தரதுனால ஒரு பளிச்சு நீல நிறம். ஸோ இந்த காரணங்களினால் தான் Great Blue Hole உண்மையிலே ஒரு ரிச்சான ஒரு ப்ளூ ஹோலாக இருக்குது.
Okay sir. Sir, இப்போது கடலே பார்த்தோம்னா எல்லாமே நீல நிறம் தான். அதையும் தாண்டி ஒரு அட்ராக்ஷனாக பளிச்சுன்னு நீல நிறத்தில் இருக்குதுன்னா அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத சொன்னீங்க. ஆனால் இதனுடைய பள்ளம் வந்து எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது, இதை பற்றி ஏதாவது செய்திகள் வந்திருக்கா சார்?
Great Blue Hole அதனுடைய அகலம் விட்டம் பார்த்திங்கன்னா Great Blue Hole என்று சொல்லப்படக்கூடிய இந்த கடல் பள்ளத்தின் அகலம் 1043 அடி, அதனுடைய ஆழம் 407 அடி. அதாவது கிட்டத்தட்ட இதனுடைய மொத்த பரப்பளவுன்னு எடுத்துட்டிங்கன்னா 7,60,500 சதுர அடி. கிட்டத்தட்ட 13 ஃபுட்பால் கிரவுண்ட்ஸ் சேர்ந்திருந்தால் எந்த பரப்பளவு இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய கடற்பள்ளம் இது. இந்த கிரேட் ப்ளூ ஹோலுடைய வித்தியாசமான அமைப்பை கிட்டத்தட்ட ஒரு சரியான துல்லியமான ஒரு வட்ட வடிவத்தில் இருக்குது. இதை சுற்றி பவளப்பாறை அடுக்குகள் அடுக்கடுக்காக இருக்குது. இது வந்து Belize barrier reef reserve system அப்படிங்கிற ஒரு பவளப்பாறை சிஸ்டத்துடைய ஒரு பார்ட்டாக தான் இந்த கடற்பள்ளம் இருக்குது. இந்த Great Blue Hole என்ற ஒரு கடல் பள்ளத்தையும் அதை சுற்றி இருக்கிற பவளப்பாறை அமைப்பையும் சேர்த்து 1996ஆம் ஆண்டில் யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் என்று அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதனுடைய முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது. நிறைய சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிற இடமாகவும் அது மாறியிருக்கு.
Fine sir. Sir, கடலே வந்து ஆழமானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆழமான கடல்ல ஒரு பள்ளம் வந்து இருக்கு, அதுவும் வந்து மிகப்பெரிய பள்ளமா இருக்கு அப்படின்னா இது எப்படி உருவாச்சு, எப்போ உருவாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. உண்மையில் பார்த்தீங்கன்னா இது வந்து உருவானது 1,50,000 ஆண்டுகளுக்கு முன்பாக. அது கடைசி பனியுகம்னு சொல்லுவாங்க. இந்த ஐஸ் ஏஜோட எண்டில் இந்த பள்ளம் உருவாயிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கடல் மட்டம் ரொம்ப கீழே இருந்தது. ஏன்னா இந்த பகுதியெல்லாம் கடல் மட்டத்துக்கு மேலே இருந்த ஒரு பகுதி. அப்போ வந்து இது வந்து ஒரு லைம் ஸ்டோன் கேவ் சிஸ்டமாக இருந்திருக்கு. ஒரு சுண்ணாம்பு கல் குகை அமைப்பாக இந்த பகுதி இருந்திருக்கு. ஸோ இந்த சுண்ணாம்பு கல் குகைகள் அடுத்தடுத்து மழையாலும் வெள்ளத்தாலும் அரிக்கப்பட்டு பெரிய பெரிய குகைகளாக மாறியிருக்கு. அப்போது ஒரு கட்டத்தில் குகையின் மேல் பகுதி இடிந்து கீழே விழுந்து ஒரு பெரிய பள்ளம் உருவாயிருக்கு. அப்போது அது பூமியின் மேற்பரப்பு. அதுக்கப்புறம் கடல் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து மிக அதிக அளவில் உயரும்போது இந்த பள்ளம் வந்து கடலுக்கு கீழே காணப்படும் ஒரு பள்ளமாக மாறி Great Blue Hole சுவரிலும் ஆழத்திலும் காணப்படக்கூடிய ஸ்டாலக்டைட்ஸ், ஸ்டாலக்மைட்ஸ் என்ற மண் அமைப்புகள் உண்மையிலே இது வந்து 1,80,000 ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்வு என்பதை கணக்கீட்டின்படியே தெரிவிக்கின்றன. ஸோ ஆய்வுகள் இதை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன.
Fine sir.
சார், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூபா டைவிங்கை வந்து ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து பண்ணுறதுக்கு பாதுகாப்பான இடம் எது அப்படின்ட்டு தேடி ரிசர்ச் பண்ணிலாம் வச்சுருப்பாங்க. பட் இந்த place the Great Blue Hole வந்து ஸ்கூபா டைவிங்க்கு மிக சிறந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
டைவிங்க்கு உகந்த இடம் சொல்றதை விட டைவிங் ஆர்வலர்களின் மிக முக்கியமான விருப்பங்களில் ஒன்று.
ஓகே.
2-3 சைட்ஸ் இருக்குன்னா இது ஆல்மோஸ்ட் தேர்ட் இம்பார்ட்டன்ட் சைட். சரியா?
ம்.
எப்போ பாப்புலர் ஆச்சுன்னா 1971 ஜாக் கூஸ்டோ அப்படின்னு ஒரு கடலியல் ஆர்வலர், ஏன்னா அவர் வந்து முதல்ல இதை விசிட் பண்ணுறாரு. அவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். உலகின் பல பகுதிகளில் உள்ள முக்கியமான கடல் பகுதிகளை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட். அவர் வந்து 1971 இந்த கிரேட் ப்ளூ ஹோலில் ஒரு ஆய்வு நடத்துகிறாரு.
ம்.
ஜாக் கூஸ்டோ வந்து எந்த வகையில் பாப்புலர்னு சொன்னால், இன்றைக்கி சொல்லுவோம் இல்லையா, ஸ்கூபா டைவிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்கூபா கருவியை உருவாக்கிய ஒரு மனிதர் அவர்.
ம்.
அவரும் இன்னொருத்தர் சேர்ந்து தான் அந்த ஸ்கூபா என்று சொல்லக்கூடிய செயற்கை சுவாச கருவி, அந்த கருவியை பின்னாடி கட்டிட்டா எவ்வளோ ஆழத்துக்கும் போயிட்டு வரலாம் ஸ்கூபா டைவர்ஸ் அப்படின்னா, அதை உருவாக்கிய ஒரு மனிதர் தான் அந்த ஜாக் கூஸ்டோ.
ம்.
அவர் இந்த கிரேட் ப்ளூ ஹோலில் இறங்கி ஆய்வு செய்து தன்னுடைய அனுபவங்களை வெளியிட்டார். இது வந்து ஒரு டைவர்ஸுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் அப்படிங்கிற கருத்தை தெரிவித்தார். அப்போ இருந்து அது நல்ல ஒயில்டாக பரவிடுச்சு. ஸ்கூபா டைவர்ஸ் உலகெங்கும் இருந்து தேடி வரக்கூடிய ஒரு இடம்.
ம்.
அதே நேரத்தில் the great barrier reef போன்ற வேறு சில ஸ்கூபா டைவிங் பிளேசஸ், இந்த கிரேட் பேரியர் ரீஃப்லாம் ஒரு ரிச்சஸ்ட்டு பவளப்பாறை அமைப்பு.
ம்.
அந்த அளவுக்கு இங்கே பவளப்பாறைகள் ரிச்சாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இது ஒரு வித்தியாசமான கடல் பள்ளம்ங்கிறதுனால ஸ்கூபா டைவர்ஸ் விரும்பக்கூடிய ஒரு இடம்.
சார், இந்த Great Blue Hole பற்றி ரிச்சர்ட் பிரான்சன் அவர்களுடைய குழு வந்து ஒரு ஆய்வு நடத்தியிருந்தாங்க. அவர் ஒரு மிக சிறந்த தொழிலதிபர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர் இந்த ஆய்வும் நடத்தியிருக்கார்ல, இதை பற்றி தெளிவான விளக்கங்கள் சொல்லுங்க.
ரிச்சர்ட் பிரான்சன் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெக்னோக்ராட். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வித்தியாசமான தொழில் நடத்திட்டு இருக்கிறவர்.
ம்.
அவர் ரீசெண்டாக 72 வயதில் ஸ்பேஸுக்கெலாம் போயிட்டு வந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர், பல துறை ஆர்வலர். இன்னும் அவரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல், என்னுடைய மூதாதையர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், அதுவும் கடலூரை சேர்ந்தவர்கள்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட ரிச்சர்ட் பிரான்சன் இந்த the great blue hole ஆய்வு செய்யணும்னு சொல்லி ஒரு டீமோடு போனார். அந்த டீமில் இன்னொரு முக்கியமான பர்சன் சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி ஜாக் குஸ்டோ பற்றி சொல்லியிருந்தேன். ஜாக் குஸ்டோவுடைய பேரன் ஃபேபியன் குஸ்டோ, அவரும் இந்த டீமில் போகிறாரு.
ம்.
ஸோ இந்த டீம் வந்து ஒரு 3 குட்டி குட்டி சப்மரைன் ஷிப்ஸ் எடுத்துகிட்டு போய் ஆய்வு செய்கிறாங்க. கம்ப்ளீட்டாக ஆய்வு செய்து அதை அதனுடைய இயற்கை அமைப்பை வந்து வெளி உலகத்துக்கு வெளியிடுறாங்க. இன்னொன்று, டிஸ்கவரி சேனல் இதை கம்ப்ளீட்டாக லைவ் பண்ணுச்சு. ஸோ அப்போ வந்து ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த ஆய்வில் பல தகவல்களை எடுத்து சொன்னாங்க. குறிப்பாக இந்த பள்ளத்தின் இவங்க வந்து ஹை ரெசல்யூஷன் கேமராஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்ததுனால ஃபஸ்ட் டைம் இந்த Great Blue Hole பற்றி ஒரு 3 டைமென்ஷன் ஃபில்ம்லாம் உருவாச்சு, பெரிய பரபரப்பை உருவாக்கிச்சு. அவங்க கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம், இந்த Great Blue Hole கிட்டத்தட்ட 400 அடி பள்ளம். இதில் 300 அடிக்கு கீழ் ஹைட்ரஜன் சல்ஃபைட் லேயர் அப்படிங்கிற ஒரு டேஞ்சரஸ் சல்ஃபைட் லேயர் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது கீழே உயிரினங்கள் வாழ முடியாது ஏன்னா அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க.
ம்.
அந்த லேயரில் வந்து நிறைய இறந்து போன உயிரினங்கள், ஒரு 2 ஸ்கூபா டைவர்ஸுடைய உடல் இது உட்பட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அது ஒரு டேஞ்சரஸ் லேயர் அப்படிங்கிறதையும் வெளி உலகத்துக்கு சொல்கிறாங்க. பெரிய இந்த டைவிங் அட்வென்ச்சர் முடிச்சுட்டு வந்து ரிச்சர்ட் பிரான்சன் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து, கடல் மட்டம் உயர்வது எந்த அளவுக்கு ஒரு த்ரெட் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா ஒரு 400 அடி ஆழம் இன்னைக்கு உருவாயிருக்குன்னா அதுக்கும் கீழே கடல் இருந்திருக்கு, இதை தாண்டி கடல் எவ்வளோ உயர்ந்திருக்கும் போது கடல் மட்டம் உயர்வுங்கிறது ஒரு சீரியஸ் இஷ்யூ. அதில் வந்து மனித குலத்தினால் அந்த உயர்வு நடந்துடக்கூடாதுன்னா அந்த விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதே மாதிரி பிளாஸ்டிக் டேஞ்சர் எந்த அளவுக்கு மோசமானதுன்னா, அந்த நாங்கள் வந்து உள்ளே டைவ் பண்ணி பார்க்கும்போது கிரேட் ப்ளூ ஹோலோட ஆழத்திலும் நிறைய பிளாஸ்டிக் இருக்குது அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க.
ஓ.
ஸோ இதெல்லாம் ரிச்சர்ட் பிரான்சன் குழு சொன்ன தகவல்கள்.
ம் ம்.
இன்னொன்று, இந்த ஸ்கூபா டைவர்ஸ் 2 உடல்கள் கீழே இருந்ததுன்னு அவர் சொல்லும்போது, உண்மையிலே ஸ்கூபா டைவர்ஸ் ஆர்வத்தோடு இங்கே போகும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு போனோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இந்த விசிட் அமைந்தது.
Fine sir. Sir, இந்த the great blue ஹோல்ல வந்து என்ன மாதிரியான கடல் உயிரினங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பல வகை கடல் உயிரினங்கள், மிக முக்கியமாக கரிபியன் ரீஃப் ஷார்க் உள்ளிட்ட பல்வேறு ஷார்க் உயிரினங்கள் அங்கே இருக்குது.
ம்.
அதே மாதிரி பேரட் ஃபிஷ், ரீஃப் ஃபிஷ் போன்ற வித்தியாசமான மீன்கள் அங்கே இருக்குது. இன்னும் பல்வேறு வகை கடல் ஆமைகள், லாப்ஸ்டர்ஸ், இந்த மாதிரி பல வகை உயிரினங்கள் அந்த கிரேட் ப்ளூ ஹோலில் காணப்படுது.
Fine sir. அதாவது ஒவ்வொரு விஷயமும் கேட்க கேட்க அதிசயமா தான் இருந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இயற்கை அமைப்பு கொண்ட இடமா இது இருக்கு sir?
The great blue hole உலகில் உள்ள இயற்கை அதிசயங்களில் ஒன்று. ஸோ அது மட்டும் இல்லை, ஸ்கூபா டைவர்ஸுடைய டாப் 10 ப்ரிஃபர்ட் பிளேசஸில் ஒன்றா இந்த பிளேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஸ்கூபா டைவர்ஸ் இதை தேடி போகிறாங்க. ஸ்கூபா டைவர்ஸ் மட்டும் இல்லை, இதை வேடிக்கை பார்ப்பதற்காக நிறைய மக்கள் போகிறாங்க. ஸோ ஒரு மிகச்சிறந்த சுற்றுலா தலமாகவும் அது இருக்குது. இந்த பெலிஸ் நாட்டுக்கு இதன் மூலம் பெரிய வருமானம் வந்துட்டுருக்கு.
ஏற்கனவே முக்கியமான விசிட் நடத்திய ரிச்சர்ட் பிரான்சன் சொன்னது போல் இது வந்து ஒரு எச்சரிக்கை மணி. அதாவது கடல் மட்டம் உயர்வுங்கிறது நம்ம உண்மையிலே கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ சின்ன சின்ன அளவில் உயர்ந்துட்டுருக்கு, பனிப்பாறைகள் உருகுவதாலும் பல காரணங்களாலும் நடந்துகிட்ருக்கு. மனித காரணிகள் அதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிடக்கூடாது. அது how dangerous அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஸோ அதனால் மனிதர்கள் சுற்றுச்சூழல் அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த the Great Blue Hole.
Fine sir, Great Blue Hole பத்தி தெளிவா பல விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.